வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் தோசை தவாவில் செய்யும் இந்த பன்னீர் மிக டேஸ்டியாக இருக்கும். இதை மிக விரைவிலே நாம் செய்து விடலாம். நாம் பன்னீரை ஸ்கொயர் ஷேப் பீஸ் போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பன்னீரை இப்படி ஸ்லைஸ் செய்து நாம் மேரினேட் செய்து விடலாம். நாம் மேரினேட் செய்வதற்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் அரிசி மாவு, இரண்டு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், சிறிதளவு எலுமிச்சை சாறு, தயிர் ஒரு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், பெப்பர் சிறிதளவு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் ஃபோர்க்கால் பன்னீரில் இப்படி மெதுவாக ப்ரெஸ் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மசாலா நன்றாக பன்னீரில் இறங்கும். நாம் மசாலா பன்னீரில் அனைத்து பக்கமும் படுமாறு தடவ வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக கோட்டிங் செய்து நாம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது இதை ஊற விட வேண்டும். நாம் ஃப்ரிட்ஜில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரம் மசாலா நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் தோசை தவாவில் போட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு எண்ணெய் ஊற்றி நாம் பன்னீரை போட்டு விடலாம். எண்ணெய் காயவும் பன்னீரை போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீரை தோசை தவாவில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து திருப்பி விடலாம். நாம் இந்த அளவு எண்ணெய் அதிகமாக ஊற்றினால்தான் பன்னீர் நன்றாக வெந்து வரும். நாம் ஷாலோ ஃப்ரை செய்தாலே டேஸ்டியாக இருக்கும். நாம் இப்போ திருப்பி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் அருமையாக வெந்துவிட்டது. இரண்டு பக்கமும் பொன்னிறமாக வரவும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தவா பன்னீர் அருமையாக ரெடியாகிவிட்டது. இதை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக அப்படியே கொடுத்தாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் இது பிரியாணி, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாகவும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பன்னீர் டிக்கா வீட்டில் உள்ள அனைவருக்கும் மிக பிடித்த மாதிரியே இருக்கும். Thank you friends.